Soori அண்ணனின் வளர்ச்சி பலருக்கும் மகிழ்ச்சி. டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். தமிழ் சினிமாவில் ஆரம்பத்தில் காமெடி கதாபாத்திரங்களில் மட்டுமே நடித்து வந்தவர் நடிகர் சூரி. வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை பாகம் 1 முதல் முறையாக சூரி கதாநாயகனாக அறிமுகமானவர். அதைத் தொடர்ந்து கருடன், கொட்டுக்காளி, விடுதலை பாகம் 2 ஆகிய படங்களில் கதாநாயகனாக நடித்தார். இதற்கிடையில் இவர் விலங்கு வெப் தொடரை இயக்கி புகழ்பெற்ற பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் மாமன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை லார்க் ஸ்டூடியோஸ் தயாரிக்கிறது. நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி இப்படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறார். நடிகை சுவாசிகா சூரியின் தங்கையாக நடிக்கிறார். மாமன் 16ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது.
இதில் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் கலந்து கொண்டார்.
நிகழ்ச்சியில் லோகேஷ் கனகராஜ் பேசியதாக, சூரிய அண்ணனின் வளர்ச்சி பலருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. நாம் வளர்வதை மற்றவர் பார்த்து நிஜமாக மகிழ்வதே உண்மையான வளர்ச்சி. நான் சிறிதாக தயாரிப்பு நிறுவனம் தொடங்கியுள்ளேன். 10 கதைகள் வந்ததால் அதில் 5 கதை சூரியனனுக்குத்தான் வருகின்றன. இந்த வளர்ச்சி மிகப்பெரியது. உங்களுக்கும் இன்னும் பல வெற்றிகள் வர வேண்டும் என்றார்.